சாமுயர் டேவிட் இவர் கவிஞர்களின் பாதுகாவலர் ஆவார் இவர் கெரசிகா இளவரசர் சாட் என்பவருக்கும் புனித நன்னா என்பவருக்கும் நானூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மகனாக பிறந்தார் இவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட போது திருமுழுக்கு கொடுக்க பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் பட்ட ஒரு பார்வையற்றவர் பார்வை பெற்றார் அந்த அளவுக்கு இவர் சிறு வயதிலேயே இறைவனின் ஆசி பெற்றவராக விளங்கி வந்தார் தொடக்கக் கல்வியை செயார் வார்கோன் என்ற இடத்தில் பெற்ற டேவிட் அதன் பிறகு தூய பவுலினோஸ் என்பவரிடம் சென்று கல்வி கற்றார் பவுலினோஸ் என்பவரிடம் ஏறக்குறைய பத்து கற்ற பின் பிரித்தானிய பகுதியில் ஏற்பட்டவுடன் டேவிட் அங்கு சென்று ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை மிக துணிச்சலாக அறிவித்து வந்தார் டேவிட் பிரித்தானிய பகுதியில் நற்செய்தியை அறிவித்து வந்தபோது பல இடங்களில் துறோ மடங்களை நிறுவினார் ஒரு சமயம் டேவிட்டு இவருடைய நண்பர்களும் எருசலேம் சென்றபோது அங்கே விளைஜியனிசம் என்ற தப்பரைக் கொள்கையானது திருச்சபைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதை உணர்ந்தார் இந்த விளைஜியனிசம் ஆதம் ஏபாள் வழியாக வரக்கூடிய ஜென்ம பாவத்தை மறுத்து வந்தது மேலும் திருமலுக்குப் பெறாமல் இறக்கக்கூடிய குழந்தைகள் எந்தவொரு தடையும் இல்லாமல் விண்ணகத்திற்கு சென்றுவிடும் என சொல்லி வந்தது இப்படிப்பட்ட கொள்கை இறைவனின் மீட்பு திட்டத்தையும் கேள்விக்குள்ளாக்கின்றது என்பதால் அதனை மிக கடுமையாக எதிர்த்தார் டேவிட்டிடம் இருந்த இத்தகைய திறமையை பார்த்துவிட்டு எருசிலேமில் ஆயராக இருந்த டுப்ரிக் என்பவர் தன்னுடைய ஆயர் பதவியை டேவிட்டுக்கு கொடுத்தார் அது முதல் டேவிட் மிக வல்லமையோடு தப்பறை கொள்கைகளை எதிர்த்து வந்தார் நிறைவாக பெற்றுக் கொண்ட டேவிட் ஒரு சமயம் இறந்த மகனை செய்தார் பார்த்துவிட்டு மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போய் நின்றார்கள் டேவிட் எப்போதுமே ஜெபத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார் இரவு நேரங்களில் நீண்ட நேரம் ஆலயத்தில் ஜெபித்து வந்தார் இவருடைய இந்த சிவ வாழ்வை பார்த்துவிட்டு மக்கள் எல்லோரும் இவரால் ஏராளமான புதுமைகளை செய்ய முடிகிறது என்றால் அதற்கு காரணம் இவருடைய ஜிவ வாழ்வே என்று வியந்து பாராட்டினார்கள் ஒரு சமயம் இவர் பிரித்தானிய பகுதியில் மறைபரப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் போதும் இவருடைய எதிரிகள் இவருக்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொள்ள திட்டமிட்டார்கள் இதனை குறிப்பால் அறிந்த குத்தூஸ் என்ற புனிதர் டேவிட்டிடம் வந்து நிகழப்போகிற சதி திட்டத்தை இவரிடத்தில் எடுத்து சொன்னார் அதன் பேரில் டேவிட் தனக்கு முன்பாக விஷம் கலந்து வைக்கப்பட்ட உணவில் சிலுவை அடையாளம் வரைந்து உண்ண அது இவரை ஒன்றும் செய்யவில்லை டேவிட் தன்னுடைய நூற்றி நாற்பத்தி ஆண்டில் இரையடி சேர்ந்தார் இவருக்கு ஆண்டு என்பவரால் புரிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது ஜபம் எங்களை பெயர் சொல்லி அழைத்த ஜபத்தில் இருந்து அதன் வழியாக நிறைய புதுமைகள் செய்து இறைப்புகளை எங்கும் எடுத்துரைத்த இப்புனிதரை போல இறைவாம் நாங்களும் அனுதினமும் ஜெபித்து அதில் நிலைத்து நின்று உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ கிருப்சியும் ஆமீன் தூய டேவிட் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.